அனைவருக்கும் வணக்கம். தீபாவளிக்கு முந்தின நாளான நரக சதுர்த்தி நாளில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் இந்த பிறவியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலுமாக விலகும். அது மட்டும் இல்லாமல் கிரகதோஷ பாதிப்புகளும் குறையும். இப்போ இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிலிருந்து 8 மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றி முடிச்சிடணும். உங்கள் நிலைவாசற்படி இருக்கும் இடத்துல ஒரு மணப்பலகை, அதுக்கு மேலே ஒரு தட்டு, அதில் ஒரு வெற்றிலை கொஞ்சம் பச்சரிசி வைத்து, அதுக்கு மேலே அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி 2 பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை நாட்டு சர்க்கரை சேர்த்து, இது சோழி, ஓட்டையுள்ள சோழி. இந்த தீபம் ஏற்றுவதற்கு இந்த சோழி தான் முக்கியம். இது இல்லைன்னா சோழியில் ஒரே ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அந்த சோழியை எண்ணெயில் போட்டுடணும். அடுத்ததாக ஓட்டையுள்ள செம்பு காயின் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஓட்டைக்கால்னா தான் இது. நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த தீபம் ஏற்றுறதுனால எங்ககிட்ட இந்த ஓட்டைக்கால்னா இருக்குது. உங்ககிட்ட இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன செம்பு துண்டை போட்டு வைங்க. அடுத்ததாக தீபம் ஏற்றி வைக்கணும். தீபத்தினுடைய சுடர் கிழக்கை நோக்கி இருக்கணும். இதுவரை உங்கள் வாழ்வில் ஏற்பட்டிருந்த அனைத்து கஷ்டங்களும் தீரணும்னு உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த தீபம் அரை மணி நேரமாவது கண்டிப்பாக எரியணும். பிறகு இந்த சோழியையும் நாணயத்தையும் 1 ரூபாயுடன் ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. மீண்டும் அடுத்த வருடம் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தணும். வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க. பச்சரிசியை குருவிகளுக்கு உணவாக வச்சுருங்க. வருடா வருடம் தொடர்ந்து இந்த தீப வழிபாட்டை செய்து பாருங்க. வீட்டில் எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். செய்து பலன் பெறுங்கள். நல்லதே நடக்கும்.